ஒரு நாள் ஒரு அழகான கிராமத்தில் சிவதாசன் அவங்க அம்மா கூட வீட்டில் வாழ்ந்து வரான். அவனுக்கு அப்பா கிடையாது. காட்டில் இருக்கிற பழங்களை பறிச்சுட்டு வந்து தான் தினமும் அம்மா மக ரெண்டு பேரும் பசியாறிட்டு இருந்தாங்க. இறந்து போன சிவதாசனோட அப்பா நிறைய கடன் வச்சுட்டு இறந்துட்டாரு. அதனால ஒரு நாள் அவங்க வீட்டு வாசல்ல கடன் கொடுத்த மாதவி வரா. ஏய் புஷ்பா, நீ எவ்வளோ நாள் தான் காசு கொடுத்தாம ஏமாத்துவீங்க? உன் புருஷன் வாங்கின கடனை உன் புள்ள தானே அடைக்கணும். அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஒரு மாதம் தரேன், அதுக்குள்ளே பணத்தை கொடுத்துடணும். அப்படி இல்லை நடக்கிறதே வேற. மாதவி அக்கா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். என் புருஷனோட நிலத்தை விற்றாது உங்கள் கடனை அடைச்சிட்றேன்க்கா. என்னவோ பண்ணு, ஆனால் நான் கொடுத்த ஒரு மாதம்தான் காலம். இவ்வாறு சொல்லிட்டு மாதவி அங்கிருந்து கிளம்புறா. புஷ்பா சோகமாக நின்றுட்டு இருக்க அங்கே சிவதாசன் காட்டுக்கு பழங்களை பறிக்க போவதாக சொல்லிட்டு கிளம்பிட்டான். நடந்த எதையும் சிவதாசனிடம் புஷ்பா கூறல. தம்பி, காட்டுக்கு போறியா? பார்த்து போயிட்டு வாப்பா. ஆமாம்மா, இப்போ போனாதானே சாயங்காலத்துக்குள்ளே வர முடியும். நான் போயிட்டு வரேம்மா. இப்படி சொல்லிட்டு சிவதாசன் அங்கிருந்து கிளம்பிட்டான். புஷ்பா சோகமா, அப்பனே இறைவா, எனக்கும் என் மகனுக்கும் ஒரு வழியை காட்டுங்க. இல்லைனா என் புருஷனோட பூர்வீக நிலத்தை வச்சு தான் கடன் எல்லாம் அடைக்கணும் போல இருக்கும். சிவதாசன் காட்டுக்குள்ள நடந்து கொண்டிருக்க ரொம்ப நேரமாக அங்கே சுற்றி சுற்றி பார்க்குறான். எப்போதும் அவன் பறிக்கிற இடத்துல பழங்களையே இல்லாததை பார்க்குறான். என்ன இங்கே இருந்த பழங்கள் எல்லாம் காணோம், வேற வழியே இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? நம்ம பேசாமல் அந்த யானை கரடியெல்லாம் இருக்கிற இடத்துக்கு போய் தான் பழங்கள் எல்லாம் பறிக்கணும். சரி, இது அம்மாவுக்கு தெரியாமல் பார்த்துக்குவோம். தெரிஞ்சால் ரொம்ப பயப்படுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ராத்திரிக்குள்ளே வந்துடணும். சிவதாசன் காட்டுக்குள்ள யானை கரடி இருக்கிற இடத்துக்கு பயந்து பயந்து போகிறான். தூரத்தில் ஒரு பழங்கள் நிறைஞ்ச செடியை பார்க்குறான். அதை நோக்கி போகிறான். அட, இந்த பழங்கள் மிகவும் அரியதானதே, ரொம்ப ருசியாக இருக்கும். இன்னைக்கு நம்ம காட்டில் நல்ல மழை தான். பழங்களை பறிச்சுட்டு இருக்க தூரத்தில் கரடி கத்துற சத்தம் கேட்குது. அதை கேட்டதும் சிவதாசன் பயத்தில் வேகமாக ஒரு மரத்துக்கு பின்னால் போய் ஒளிஞ்சுக்கிறான்.
அந்த கரடியோட பல்லு மிகவும் கொடூரமா இருக்கு. என்னப்பா எவ்வளோ பெரிய வாய்! இந்த கரடி கிட்ட மாட்டினா நம்ம சட்னி தான். அந்த கரடி அங்கேருந்து போனதும் சிவதாசன் மீண்டும் பழங்களை பறிக்க ஆரம்பிக்கிறான். செடிகள் எல்லாம் தேடி தேடி பழங்களை பறிக்க நேரம் ரொம்ப ஆயிடுச்சு. அப்பாடா, ஒரு வழியாக நிறைய பழம் கிடைச்சிருச்சு. சாயங்காலம் நேரமாக போகுது, சீக்கிரம் கிளம்புவோம். இப்போ புறப்பட்டாதான் சரியா இருக்கும். இப்படி சொல்லிட்டு புறப்பட ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு யானையோட சத்தம் கேட்குது. அதை கேட்டு சிவதாசன் பயந்து நின்றுட்டு இருக்கான். திடீர்னு அந்த யானை சிவதாசனை பார்த்துட்டு துரத்த ஆரம்பிக்குது. சிவதாசன் வேகமாக காட்டுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறான். யானை அவனை விடாது துரத்திட்டே இருக்கு. நேரமாக இருட்ட தொடங்கிடுச்சு. ஆனால் அப்போதும் அந்த யானை சிவதாசனை விடுவதா இல்லை. வேகமாக சிவதாசன் ஒரு மரத்து மேலே ஏறி அமர்ந்துக்கிட்டான். அங்கே இருக்கும் செடிகளை வச்சு தான் முகத்தை மறைச்சிக்கிட்டான். அந்த யானை யாரோ இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து சென்றுடுச்சு. இருந்தும் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. சுற்றியும் பல மிருகங்களோட ஓசை கேட்டுட்டு இருக்க சிவதாசனுக்கு கீழே இறங்க மனமில்லை. அதனால அவன் மரத்து மேலேயே அமர்ந்துக்கிறான். ரொம்ப நேரம் சென்ற பிறகு சிவதாசனுக்கு தாகம் எடுக்க ஆரம்பிக்குது. தன் குடுவையை எடுத்து தண்ணி குடிக்க முற்படும்போது ஒரு பறவையானது அதை தட்டி விட்டுடுது. என்ன செய்யறதுன்னு தெரியாம சிவதாசன் முழிச்சு கொண்டிருக்க அந்த மரத்துல இருக்கும் இலைகளை பொழுதுபோக்குக்காக பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்கான். அப்போ சிவதாசனுக்கு பசி எடுக்குது. திங்கிலான்னு தான் வச்சிருந்த பழத்தை எடுக்கும்போது அதுவும் கை தவறி கீழே விழுந்துடுது. அந்த இரவு முழுக்க அவன் சாப்பிடாது பட்டினியா இருக்கான். மறுநாள் விடிய காலையில ஒரு சத்தம் கேட்குது. சிவதாசன் கீழே இறங்கி வந்து பார்த்தா சிவபெருமான் அங்கு தோன்றுகிறார். சிவதாசா, நீ செய்த செயலால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள். நான் என்ன செஞ்ச சாமி? எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் பாட்டுக்கு யானை துரத்துனதும் மரத்து மேலே வந்து உட்காந்துக்கிட்டேன். ராத்திரி முழுக்க வெறும் வயிற்றோட தூங்காமல் இருந்தேன். இதை தவிர நான் வேற எதுவும் பண்ணலையே. நேற்று சிவராத்திரி. நீ குடிக்க வைத்திருந்த தண்ணீரானது என் லிங்கத்தின் மீது பட்டது.
உன் கையினால் பில்வ இலைகளை நீ எடுத்து வீசினாய். அவையும் என் லிங்கத்தில் வந்து விழுந்தது. நீ சாப்பிட வைத்திருந்த பழமானது அதுவும் என் லிங்கத்தின் மீது பட்டு எனக்கு பிரசாதமானது. உனக்கே தெரியாது, நீ செய்த விரதத்தால் என் மனம் குளிர்ந்தது. சிவராத்திரி நேரத்தில் என் பக்தர்கள் கேட்கும் வரத்தினை கொடுப்பது என் வழக்கம். உனக்கு என்ன வரம் வேண்டும்? என்ன, எனக்கே தெரியாம செஞ்ச பூஜைக்கு இவ்வளோ புண்ணியமா? ரொம்ப நன்றி சாமி. எனக்கு அப்பா இல்லை, வீட்டில் ரொம்ப கடன் பிரச்சனை, அதை சரி பண்ண முடியாமல் கஷ்டப்படுறோம். எனக்கு படிக்கணும்னு ஆசை, ஆனால் எங்கள் வீட்டில் படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஏதாவது வழி செய்யுங்க சாமி. நிச்சயமாக நீ படிப்பாய். உன் வீட்டிற்கு சென்று பார், அனைத்தும் மாறியிருக்கும். நீடோடி வாழ்வாயாக. உன் எண்ணங்களை என்றும் நல்வழியில் செயல்படுத்து. இவ்வாறு சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து சென்று விடுகிறார். சிவதாசன் அங்கிருந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருக்க அவன் வீடு இப்போ மிகப்பெரிய பங்களாவா மாறியிருக்கு. வீட்டுக்குள்ள போறான். அங்க புஷ்பா புது துணிகளை போட்டுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. சிவதாசன் வந்ததை பார்த்த புஷ்பா, சிவதாசா வந்துட்டியா? ராத்திரி பூரா எங்கப்பா போயிருந்த? உன்னை நினச்சி ரொம்ப பயந்துட்டேன். என்னால் ராத்திரி நேரத்தில் வர முடியலை. இதெல்லாம் சரிம்மா, என்னம்மா இது? நம்ம வீடா இது? நீங்கள் புது துணியெல்லாம் போட்டிருக்கீங்க, வீடே பெருசாக இருக்கு. என்ன நடந்துச்சுமா? அது ஒரு அதிசயம்ப்பா. என் கனவுல சிவபெருமான் வந்து வீட்டில் இப்போ இருந்த உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடுச்சு, உன் பிள்ளைய நல்லா படிக்கவை அப்படின்னு சொன்னார். நீ பெரிய வீட்டில் உன் பிள்ளையோட சந்தோஷமாக வாழ்வேன்னு வரம் கொடுத்தாரு. நான் அதெல்லாம் கனவுன்னு நினச்சேன். எந்திரிச்சு பார்த்தா எல்லாம் உண்மையாகவே இருக்கு. அம்மா, இதுக்கெல்லாம் காரணம் சிவன்தான். நேற்று சிவராத்திரியாம். அவருக்கு ராத்திரி பூரா பசியில் எனக்கே தெரியாமல் விரதம் இருந்து பூஜை பண்ணியிருக்கேம்மா. அதனால் இவ்வளவு விஷயங்கள் நமக்கு கொடுத்துருக்காரு. தெரியாமல் பண்ண பூஜைக்கே இவ்வளோனா அவரை மனசார பூஜை பண்ணால் எவ்வளோ கொடுப்பாரு? அட, சிவராத்திரிக்கு இவ்வளோ பலன் இருக்கா? நீ வருஷம் வருஷம் தவறாமல் உண்மையாக சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுவோம். சிவதாசா, இப்போதான் சிவராத்திரியோட பலன் எனக்கு புரியுது. ரொம்ப நன்றி சிவபெருமானே.
ஓம் நம சிவாய. சிவராத்திரி மட்டும் இல்லாமல் புஷ்பாவும் சிவதாசனும் தினமும் சிவபெருமானை மனதார வணங்கி அவரின் அருளை பெற்று கொண்டிருக்கின்றனர். நீங்களும் இனி வரும் சிவராத்திரி அன்று சிவபெருமானின் அருளை பெறுவீர்கள் தானே?
இது போல அருமையான கதைகளை கேட்க நம்மளோட டூ டி கேடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. Thank you.